வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பார்த்துக்கோங்க, மூன்றாவது மாதம் சொல்லுவோம். மார்ச் மாதம் ஆறாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி புயல். மிதமான புயல் இருக்குது, அதிகமான சொல்ல முடியாது. புயல் உருவாகி அப்படியே கூட சாந்தமாயிரும். அது அந்த நேரம் உள்ள காலகட்டங்கள், கிரகங்கள் எப்படி இதாக இருக்கோ அது போல தான் இருக்கும். பார்த்துக்கோங்கள், மிக மிக நல்லது. எதிர்பார்க்காத மாற்றங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆமாம், நாங்கள் இன்னும் அடுத்த வருஷமும் மறுபடியும் நாங்கள் இதே போல் கண்டிப்பாக மறக்காமல் போடுவோம். நிறையா பேர் சொல்லுகிறார்கள், ஐயா ஏதாவது போடுங்க போடுங்கங்கிறாங்க. அதனால தான் இந்த இதை நாங்கள் வந்திருக்கிறோம். தயவு பண்ணி பெண்கள் மாதம் மாதம் மாதவிடை வீட்டுக்கு தூரமாகும் அந்த காலகட்டங்களில் அந்த மாதம் அந்த துணி வந்து காட்டன் துணியை வந்து பயன்படுத்துங்கள், அது வந்து நல்லது. அதே போல் கர்ப்பப்பையில் மார்பில் புற்றுநோய்கள் ஏற்படுகிறது அதிகமாக. காரணம், நம்ம வந்து அதிகமாக கடையில் பல நொறுக்கு தீனிகளை வாங்கி சாப்பிடுவதனால தான். அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நீங்கள் தயார் பண்ண பாருங்கள். அந்த காலத்தில் மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து மறுவீட்டு பலகாரம்னு வீட்லேயே தயார் பண்ணி தயார் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ எதுக்கெடுத்தாலும் உடனே போங்க கடையில் ஆர்டர் கொடுத்துருங்க வாங்கிருங்க. ஒரு வேலையும் நம்ம பார்க்குறதே கிடையாது. மாவு கூட பத்து ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வந்துருங்க. இப்படி எல்லாமே நம்ம வந்து எதுவுமே செய்யாமல் இப்படியே இருந்தால் என்ன ஆகும்? நோய் தான் வரும். அதனால் இன்னும் அந்த பழைய இதுக்கு திரும்பி வாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நிச்சயமாக அந்த மாதிரி பண்ணால் நிச்சயமாக நல்லது. இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டார், அவங்க யாவுமா ஒரு அந்த சுடுகாட்டில் ஒரு மரக்கன்று வையுங்க. குழந்தைகள் பிறந்த நாளுக்கு ஒரு மரக்கன்றை வையுங்கள். கல்யாணத்துக்கு மரக்கன்றுகளை கொடுங்கள். மரம் மனிதனுக்கு கிடைத்த பெரும் வரம். அது கொடுக்கக்கூடிய தாவரங்களில் இருக்கக்கூடிய அந்த பழங்களை தான் நம்ம உண்டு உயிர் வாழுகிறோம். அப்போ அதுக்கு நம்ம ஒரு உயிர் கொடுக்க வேண்டாமா? அதை நம்ம வளர்க்காம யார் வளர்ப்பா? வளர்க்கிறார்கள். எத்தனையோ பறவைகள் பழம் சாப்பிட்டு கொண்டு நிறையா இதுகளை அவர்கள்தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுறார்கள். மரங்களை வேப்பம் பழத்தை சாப்பிடும், பறந்து போகும். எங்கேயாவது போய் அந்த கொட்டையை போட்டால் அங்கே தானாகவே முளைத்து கொள்ளும்.
இறைவன் ஏதோ பின்னாடி மரக்கன்று மனிதர்கள் ஊண்டுவார்கள்னு சொல்ல முடியாதுன்னா பல தாவரங்களை வைத்திருக்கிறான் இறைவன். பஞ்சு போல இருக்கும், இலகம் பஞ்சு, உலகம் பஞ்சு என்று சொல்வார்கள். அது காத்தடிச்சா வெடித்து பறந்து போகும். அது எங்கே போய் விழுகிறதோ அங்கே போய் உற்பத்தி ஆகும். காலில் முள் தச்சு விட்டால் அந்த நெறிஞ்சி முள் இல்லை காலில் தொடை இதில் துணியில் பட்டு விடும். எது நிறையா செடிகள் ஆட்டாரொட்டி இலையிலிருந்து நிறையா இதுகள் நாய் உருவியெல்லாம் செடி க பற்றும். நம்ம எங்கேயோ போய் உதறும் போது அங்கே விழுந்து அது முளைச்சி விடும், இனப்பெருக்கம் பண்ணும். இப்படி பல விதத்தில் இறைவன் பல விதங்களை எல்லா பக்கமும் பரவலாக ஒவ்வொன்றையும் கொடுக்கக்கூடியதை வச்சிருக்கிறான். இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு இடங்களும் வளர்த்து நம்ம இயற்கையை கொடுத்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு நல்லது, நமக்கும் நல்லது. ஏதாவது ஒன்றை பூமியில் விட்டு செல்லுவோமே இந்த பூமியில் பின்னாடி வர சங்கதிகளுக்கு. நம்ம முன்னோர்கள் கரிகால சோழன் ஒரு கல்லணையை கட்டினார். ராஜராஜ சோழன் எதிர்பார்க்காத அளவுக்கு உலகமே போற்றும் அளவுக்கு ஒரு கோயிலை கட்டினார். இப்படி ஏதாவது நம்மளால் இந்த நூற்றாண்டில் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். எங்கள் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை இதைத்தான் சொல்லுகிறது. எங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய பஞ்சவர்ச்சம் ஆயுர்வேத ஆராய்ச்சி மையம் நீங்கள் இது பண்ணுங்கள். எதிர்பார்க்காத அளவுக்கு நாங்கள் இன்னும் சில மாதங்களில் தமிழகம் முழுவதும் மீட்டிங் போட தயாராக இருக்கிறோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.